இப்படி ஒரு வாழ்க்கை யாருக்கு கிடைக்கும்? சிம்ரன், இன்ன யாராலையும் நம்மளை பிரிக்க முடியாது.
ஆமா ராம், இனிமேல் யாராலையும் நம்மளை பிரிக்கவே முடியாது.
சிம்ரன் சிம்ரன், உண்மைதான் சிம்ரன்.
ஏங்க என்னங்க என்னைய விட்டுட்டு அவ கூட உட்காந்துருக்கீங்க?
ஏய், யார் நீ? நீ யாருன்னே எனக்கு தெரியல, என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்க. போ போ, போயிரு.
ஏங்க நான் யாரா? நான் தாங்க நீங்க தொட்டு தாலி கட்டின பொண்டாட்டி. நீங்க கூட செல்லம்மா கூப்பிடுவீங்கல்ல, முனியம்மா என்கிற நயன்தாரா, முனியம்மா என்கிற நயன்தாரான்னு, அவ தாங்க நானு.
அதெல்லாம் நேற்று வரைக்கும். இன்னைக்கு நீ யாருன்னே எனக்கு தெரியாது. உன் முகரைக்கு நயன்தாராங்கிற அடைமொழி வேற. ஆளை பாரு, ஒழுங்கா ஓடி போயிரு. நான் என் சிம்ரன் டார்லிங்கோட என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப தொந்தரவு பண்ணாத, போய்க்கிட்டே இரு.
ஏங்க உங்க காலில் விழுந்து கூட கெஞ்சுறேங்க, இனிமேல் உங்களுக்கு அடிமையா கிடப்பேங்க. என்னை ஏத்துக்கங்கங்க, என்னை ஏத்துக்கங்க.
ஏய் சும்மா அழுது நாடகம் போடாதடி, போடி இங்கேருந்து.
சிம்ரன் மேடம், நானும் இந்த வீட்டில் ஒரு மூலையில இருந்துட்டு போறேன் சிம்ரன் மேடம், என்னை அவரை ஏத்துக்க சொல்லுங்க மேடம்.
ஏ முனியம்மா, மரியாதையா போயிரு. எனக்கு இருக்க 100 பொண்டாட்டியில நீயும் ஒருத்தி தான், போய்க்கிட்டே இரு.
ஏங்க என்னை ஏத்துக்கங்க, என்னை ஏத்துக்கங்க. என் கண்ணீரால உங்க காலை கழுவுறேங்க, என்னை மன்னிச்சிருங்க, ஏத்துக்கங்க.
ஏய் முனியம்மா, ஒழுங்கா போடி.
ஐயோ ஏம்மா, ஐயோ ஏம்மா, கீழே விழுக போறேனே, ஐயோ இடுப்பே போச்சு.
என்னை விட்டு போய் தொலைடி, இனிமேல் நான் தாண்டி ராஜா.
இந்த ஆளை பாரேன், பட்ட பகல்ல மரத்தடியில படுத்துக்கிட்டு என் பாட்டில் சிரிச்சுக்கிட்டு இருக்கான். யோ ராமா, எந்திரியா எந்திரியா.
முனியம்மா, நீயா?
என்னது நீயா? ஏன் நீ வேற யாரை எதிர்பார்த்த? ஏயா பட்ட பகல்ல உனக்கு என்னையா தூக்க வேண்டி கிடக்குது?
ஐயையோ, நான் கண்டதெல்லாம் கனவா? அதானே, இவளை இந்த ஜென்மத்தில் நம்மளால எதிர்த்து பேச முடியாது. நம்ம வாழ்க்கையே இப்படியே போக வேண்டியதேன்.
ஏ என்னையா புலம்பிக்கிட்டு இருக்க? மாடு வாங்கிட்டு வந்திருக்கேன், இன்னையிலேருந்து அந்த மாட்டை நீ தான் மேய்க்கணும், எந்திரிச்சு வா.
முனியம்மா, என்னால் மாடெல்லாம் மேய்க்க முடியாது முனியம்மா.
என்னது மாடு மேய்க்க முடியாதா? தின்ட்டு தின்ட்டு தூங்குறதுக்கு உங்க அப்பா நான் சம்பாதிச்சு வச்சிருக்கேன்? எங்க அப்பன் சம்பாதிச்சதுரா, ஒழுங்கா மாட்டை மேய்.
முனியம்மா, கொஞ்சம் மரியாதையாக பேசுமா.
உனக்கு மரியாதை வேணும்னா இந்த மாட்டை போய் மேய், இல்லை இன்னும் மரியாதையாக பேசுவேன், தெரியுமில என்னை பற்றி? ஏ ராமா, மாட்டை மேய்ச்சா மட்டும் பத்தாது, அது போகிற சாணியை எடுத்துகிட்டு வந்துரு. சாணி இன்னைக்கு எவ்வளோ காசுக்கு விற்கிது தெரியுமா? நீ முன்னாடி போறியோ இல்லையோ, மாட்டுக்கு பின்னாடி பார்த்துக்கிட்டே வா சொல்லிட்டேன்.
முனியம்மா, மாடு இத்த தண்டியா இருக்கு. ஒரு நாளைக்கு அது 20-30 கிலோ சாணி போடும் போல முனியம்மா. என்னைய பார்த்தா பாவமா தெரியலையா முனியம்மா? அளவா குடும்பப்படுத்த முனியம்மா.
யோ அழுது அழுது செஞ்சு தொலையாதையா, போ போய் மாட்டை மேய்ச்சிட்டு சாயந்தரமா வா, அப்போ தான் உனக்கு சோறு. நான் போய் என் அக்கா தங்கச்சிகளோட தாயை விளாட்றேன், போ போயிட்டு வா, எங்கள் அண்ணன் முன்னாடி நிற்காத.
எத்த தண்டி மாடு, இதை என்னைய மேய்க்க சொல்றாளே, என்னைய பார்த்தா அவளுக்கு பாவமா தெரியலையா? ஆம்பளையா பிறந்தது ஒரு தப்பா? என்னோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சாயந்தரம் சோறு சாப்பிடணும்னா இந்த மாடை மேய்ச்சி தான் ஆகணும். நான் போய் மேய்க்கிறேன். மே.